ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீடியோஸ் போடும்போது பின்னால் வர்ற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணியிருப்பீங்க. வீடியோ டக்குன்னு இன்ட்ரோ கொடுக்கும்போது, அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரே வார்த்தையை பத்து முறை யூஸ் பண்ணுற, பதினஞ்சு முறை யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அதே ஸ்ட்ரகிளை வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து அனுபவிச்சிருக்கேன். எனக்கு நடந்த சில காமெடியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கிளிப்ஸாக ப்ளூபர்ஸ் மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமரா ஆன் பண்ணிட்டியா?
அண்ணி அரை மணி நேரம் ஆகுதுண்ணே.
ஹாய் ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ஹாய்
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
Take one.
இது ஒரு முக்கிய ஆவணமாக வந்து கருதப்பட்டுச்சு. இப்போ இந்த பேன் கார்டு எது இருக்குது? எதுக்கு இந்த பேன் கார்டு ஆரம்பிச்சுனா கட் பண்ணு.
Take two.
இப்போ இந்த பேன் கார்டு கட் பண்ணு.
Take three.
திரும்ப சிரிக்காத, திரும்ப.
comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு comedy பண்ணாத, comedy பண்ணாதன்னு சொல்லி
நீங்கள் வந்துட்டு உங்கள் வருமானத்துக்கான வரியை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இந்த பேன் கார்டு வந்துட்டு மிகவும் முக்கியமான ஒரு ஆவணமாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுது.
இந்த பேன் கார்டினுடைய முக்கிய இந்த இந்த தான்
அப்பலே சொல்லிட்டீங்க, அதான் போயிட்டு வந்தேன்.
Ten takes after.
இப்போது இப்போ நான் வந்து பேன் கார்டை பற்றி ஒரு சிறிய அறிமுகமாக சொல்லிக்கிறேன். இந்த பேன் கார்டு
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சிரிக்காத, அடிச்சிருவான்.
இந்த தானே சொல்ல முடியும்.
சரி, இப்போ சொல்ல வந்தேன், சிரிக்காத.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடா ஏ இவ்வளவு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் வீடியோஸ் கிடையாது நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறது. இந்த வீடியோ கிளிப்ஸ் ரொம்ப நாளாக நம்மளுடைய மொபைலில் வந்து ஸ்டோர் ஆகிருந்ததுனால இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூபர்ஸ் மாதிரி ஆட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெக் சம்மந்தமாகவும் டெக்னாலஜிஸுடைய எக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸை பற்றி நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கரியர் சவுதி அரேபியாவில் இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இங்கே இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல்ஸ்னால் எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக்ஸ் வீடியோஸ்லாம் வந்து வர இருக்குது. நம்ம சேனலை கண்டினியூஸாக நீங்கள் வந்து பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.